إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் உண்மையானது அல்லாஹுடைய வார்த்தை, வழிகாட்டுதல்களில் சிறந்தது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டுதல். செயல்களில் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படும் புதுமைகள், மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்படும் புதுமைகள் அனைத்தும் பிதஅத்துக்கள், அனைத்து பிதஅத்தும் வழிகேடு, வழிகேடு நம்மை நரகுக்கே இட்டுச் செல்லும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு உலகுக்கும் சொன்ன எச்சரிக்கை வாசகங்களை எடுத்துச் சொன்னவனாக ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். முதலாவதாக அல்லாஹுவால் விதிக்கப்பட்ட ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லத்தில் உங்களையும் என்னையும் ஒன்றிணைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் மிகவும் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நோய்களும் இன்னும் உலகத்திற்கு இருக்கக்கூடிய தீங்குகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால பகுதியிலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் மனிதன் எல்லா நிலையிலும் தன்னை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய, எல்லா நிலையிலும் அவனுடைய உள்ளத்தை திடகாத்திரமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பல உபதேசங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கமாக இருக்கிறது. மனிதன் எப்போதெல்லாம் சோர்ந்து விடுகின்றானோ, எப்போதெல்லாம் தளர்ந்து போய்விடுகின்றானோ, அவனுடைய வாழ்க்கையை பற்றிய எண்ணப்பாடுகளில் குறைபாடுகள் அவனுடைய எண்ணங்களில் ஏற்பட தோன்றுகிறதோ, அந்த சந்தர்ப்பங்களில் மனிதன் உள்ளத்தால் உடைந்து அவனுடைய பலத்தை இழந்து விடுகின்றான்.
மனிதனுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பலம் அவனுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த உள்ளம் அவனிடத்தில் அவனுடைய கட்டுப்பாட்டில் சரியான முறையில் இல்லை என்று சொன்னால், இறைவனுடைய நினைவுகளோடு அந்த உள்ளம் சரியான முறையில் பயணிக்கவில்லை என்று சொன்னால், அந்த உள்ளத்துக்கு மிகச்சிறிய ஒரு தீங்கு ஏற்பட்டாலும், அவனுடைய வாழ்க்கையில் மிகச்சிறிய ஒரு தீங்கு வந்தாலும் அந்த உள்ளம் அதை மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கும். அதே போன்று ஈமான் நிறைந்த அல்லாஹ்வின் வழிகாட்டல்களை எல்லாம் அந்த உள்ளம் உள்வாங்கிக் கொண்டு இறைவனுடைய அடிப்படைகளையும் யதார்த்தங்களையும் உலகத்தினுடைய படைப்பின் யதார்த்தத்தையும் மறுமையை பற்றியும் இறை நினைவை பற்றியும் சரியான முறையில் புரிந்து கொண்ட ஒரு உள்ளம், அந்த உள்ளம் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதற்கு ஏற்படக்கூடிய மிகவும் பாரதூரமான பயங்கரமான ஒரு விடயத்தை கூட அது மிகவும் இலகுவில் கடந்து சென்றுவிடும். இதற்கு காரணம் இறைவன் கொடுக்கின்ற ஈமானிய பலம், இறை மார்க்கம் கொடுக்கின்ற அந்த ஈமானிய அடிப்படைகள். முஸ்லிமாக முஃமினாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் இந்த ஈமானிய பலம் இருக்க வேண்டும், இஸ்லாமிய அடிப்படை இருக்க வேண்டும். இறைவனை பற்றிய நினைவுபடுத்தல்கள் அவனுடைய உள்ளங்களை ஆக்கிரமித்திருக்க வேண்டும். இறைவனை யாரெல்லாம் அதிகம் அதிகம் நினைவு கூறுகிறார்களோ, யாரெல்லாம் இறை நினைப்பை பற்றி அனுதினமும் சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். மறுமை என்பது நிரந்தரமான ஒன்று, அதற்காகத்தான் நாம் பயணிக்க இருக்கிறோம். இது ஒரு அற்பமான வாழ்க்கை, இது ஒரு சொற்பமான வாழ்க்கை, இது நாம் நிரந்தரமாக வாழ வந்த ஒரு இடம் இல்லை என்பதை சரியான முறையில் புரிந்து கொள்வார்கள். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் கவலைப்படுவதற்கும் கஷ்டப்படுவதற்கும் உள்ளத்தால் வீழ்ந்து விடுவதற்கும் மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? நானும் நீங்களும் இந்த உலகத்திற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தின் உயர்வுதான். உலகத்திற்கு நானும் நீங்களும் அதிக உயர்வை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்வதென்பது நமக்கு மிகவும் கசப்பான ஒன்றாக இருக்கும். உலகத்தோடு வாழ வேண்டும் என்ற ஆசை நமக்கு அதிகம் அதிகம் இருக்கும் என்று சொன்னால் மறுமைதான் நிரந்தரம் என்ற அந்த அடிப்படை, அந்த நினைவுகள் நம்மை விட்டு சற்று குறைந்து கொண்டே செல்லும். ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஃமின், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு ஈமான்தாரி எல்லா நிலையிலும் தன்னுடைய ரப்போடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவனாக, தன்னுடைய ரப்போடு ஒரு இணைப்பை, தன்னுடைய இறைவனை அதிகம் நினைவு கூறக்கூடியவனாக, அவனை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடியவனாக, அவனுடைய மார்க்கத்தை பற்றி அதிகம் சிந்திக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது உலகத்தில் ஏற்படுகின்ற துன்பங்களை எல்லாம் அவன் மிகப்பெரிய ஒரு ஒரு இதற்காக வேண்டி நான் கஷ்டப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும், இதற்காக வேண்டி நான் சிந்தித்து சிந்தித்து என்னை மாய்க்க வேண்டும் என்ற அந்த நிலையை விட்டு அவனுடைய உள்ளம் சரியான ஒரு பாதையை நோக்கி சென்றுவிடும். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் தான் அழகான முறையில் நமக்கு ஒரு செய்தியை சொல்லி தந்தார்கள். இந்த அடிப்படையை நம்முடைய உள்ளங்களில் நானும் நீங்களும் சரியாக நினைவுபடுத்திக் கொள்வோம் என்று சொன்னால், உள்ளங்களில் சரியான முறையில் பதிந்து கொள்வோம் என்று சொன்னால், உண்மையில் என்னுடைய உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் கஷ்டங்கள் என்பது மனதால் ஏற்படுகின்ற தைரியம் இல்லாத அந்த நிலை, மனதால் ஏற்படுகின்ற மோசமான விளைவுகள், இவைகள் எல்லாத்தையும் விட்டு நானும் நீங்களும் நீங்கி இருக்க முடியும். அன்புக்கணிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, மனிதனுடைய உடம்பிலே ஒரு சதைப்பிண்டம் இருக்கிறது. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, அந்த சதைப்பிண்டம் சரியாகிவிடும் என்று சொன்னால் அவனுடைய உடம்பு பூராகவும் சரியாகிவிடும். அதே போன்று அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அவனுடைய அந்த சதைப்பிண்டம் சீர்கெட்டு விடும் என்று சொன்னால் அவனுடைய ஒட்டுமொத்த உடம்பும் சீர்கெட்டு விடும் என்று சொல்லிவிட்டு, அலா வஹியல் கல்ப், அதுதான் கல்ப், அவனுடைய உள்ளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு சதைப்பிண்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, மனிதனுடைய உடம்பில் ஒரு சதைப்பிண்டத்தை சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள், அது சீர்கெடாத வரைக்கும் அவன் ஸலஹ நல்லா தான் வாழ்வான். அது சீராக இருக்கிற வரங்காட்டியும் அவனுடைய எல்லா உறுப்புகளும் சீராக இருக்கும். அவனுடைய கை சீராக வேலை செய்யும், அவனுடைய கால் சீராக வேலை செய்யும், அவனுடைய சிந்தனை சீராக வேலை செய்யும், அவனுடைய எண்ணங்கள் எண்ணப்பாடுகள் சீராக இருக்கும். அது எப்போது கெட்டு போகும் தெரியுமா? இந்த உள்ளத்துக்கு ஏதாவது ஒரு கவலை உள்ளத்தை தாக்குவதென்று சொன்னால், அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உடல்களைத்தான் வைரஸ்கள் தாக்கும், உள்ளங்களை தாக்குவது கிடையாது. ஆனால் உடல்களை தாக்குவதை பார்க்கின்ற மனிதன் உள்ளத்தால் வீழ்ந்து விடுகின்றான். உள்ளத்தை தாக்குவது எது என்று சொன்னால், அவனிடம் இருக்கக்கூடிய, அவனோடு இருக்கக்கூடிய அவனுடைய சில குணாதிசயங்கள், ஷைத்தானிடமிருந்து வந்திருக்கக்கூடிய சில அடிப்படைகள், உள்ளத்தை அவனால் பக்குவப்படுத்திக் கொள்ள முடியாததின் காரணத்தினால் அவனை அது தாக்கி விடுகின்றது. உள்ளம் சீர்கெட்டு போய்விடும் என்று சொன்னால், அந்த தாக்கத்திலே உள்ளம் வீழ்ந்து விடும் என்று சொன்னால், நபி அவர்கள் சொல்கிறார்கள், அவனுடைய எல்லா உறுப்புகளும், உள்ளத்தை சொல்லவில்லை ரசூலுல்லாஹ். அவனுடைய உள்ளம் சீர்கட்டுச்சுன்னா அவன் அவனுடைய உள்ளம் மட்டும் சீராக கெட்டதாக மாறிவிடும் என்று நபி அவர்கள் சொல்லவில்லை. பாருங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தை, அவனுடைய ஒவ்வொரு உறுப்பும் சீர்கெட்டு போய்விடும், ஒவ்வொரு உறுப்பும் வலுவிழந்து விடும், ஒவ்வொரு உறுப்பும் அதனுடைய வேலையை செய்வதை விட்டு தடுத்துக் கொள்ளும். ஏன்?
அவனுடைய உள்ளத்தில் உள்ள சரியான பலத்தை அவன் இல்லாமல் ஆகிவிடுகின்றான். ஆகவே அன்புக்கினிய சலாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக இந்த உள்ளத்துக்கு மருந்தைத்தான் கொடுக்கிறார்கள். அதனால் தான் திருமறை குர்ஆனை பற்றி திருமறை குர்ஆன் சொல்கின்ற போது என்ன சொல்கிறது தெரியுமா? ஷிஃபா உன், இதில் ஒரு ஷிஃபா இருக்கிறது. எதுக்கு? சுதுர், உள்ளங்களுக்கு, அவனுடைய கல்புகளுக்கு, அவனுடைய உள்ளங்களுக்கு, மனிதர்களுடைய உள்ளங்களுக்கு இதில் ஷிஃபா இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது. நானும் நீங்களும் ஷிஃபாவையும் நிவாரணத்தையும் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில், அவனுடைய வேதத்தில் அதற்குரிய தீர்வு இருக்கிறது. எந்த ஒன்றாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அடிப்படையாக இருந்தாலும் சரி, மனிதன் இறப்பதில் பாதி, இந்த உலகத்தில் இறக்கின்ற மனிதர்களை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், நோயினால் இறப்பது பாதி என்று சொன்னால், பயத்தினால் இறப்பது மீதி பாதியாக இருப்பார்கள். ஏன்? தனக்கு ஒரு சிறிய ஒரு விடயம், சிறிய ஒரு நோய், சிறிய ஒரு துன்பம் வந்துவிட்டாலே மனிதன் துவண்டு விடுகின்றான். என்னால் எழுந்து நிற்க முடியாது என்று எண்ணி விடுகின்றான். உள்ளத்தால் பின்னடைவுக்குள்ளாகி விடுகின்றான். அந்த சந்தர்ப்பத்தில் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அவனுடைய பலம் குன்றி விடுகிறது. ஆனால் ஒருவரை தவிர, ஆனால் ஒரு வர்க்கம் அப்படி கிடையாது. உலகத்துல மனித வர்க்கத்தின் இயல்பு இது. ஆனால் ஒரே ஒரு வர்க்கம் இந்த நிலையில் இருக்காது. அது யார் தெரியுமா? அஜபன் லி அம்ரில் முஅமின், முஅமினுடைய விஷயம் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு கைர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா? ஒரு முஅமினுடைய வாழ்க்கை எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. அவனுடைய எல்லா விஷயமும் அவனுக்கு இன்ன அம்ரஹு குல்லஹு கைருன் லஹு, அவனுக்கு சிறப்பாகவே ஆகிவிடுகிறது. அவனுக்கு ஒரு சந்தோஷம் வந்தால் ஷக்கர, அவன் என்ன செய்கிறான்? அல்லாஹ்வை புகழ்கிறான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தது என்று சொன்னால், துன்பம் வந்தது என்று சொன்னால், நோய் வந்தது என்று சொன்னால், சபர, பொறுமையாக இருந்து விடுகின்றான். அதுவும் அவனுக்கு சிறந்ததாக ஆகிவிடுகிறது. வலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஅமின், முஅமினை தவிர வேற யாருக்கும் இந்த நிலை வருவதே கிடையாது. இந்த நிலையை ஏற்படுத்திக் கொள்ளவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல நீங்க பாருங்க, அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு தைரியமான உள்ளமாக இருந்தாலும் சரி, நான் உலகத்தை வென்றவன் என்று சொன்னவன சொல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சோதனைகள் ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எவ்வளவு தைரியமான உள்ளமும் உடைந்து சுக்குநூறாக நொறுங்கிவிடும். ஆனால் ஒரே ஒரு உள்ளத்தை தவிர, அது என்ன? வலைசதா வலைசதாலிக லிஅஹதின் இல்லா லில் முஃமின், முஃமினை தவிர இது வேறு யாருக்கும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், முஃமினாக நானும் நீங்களும் முஸ்லிமாக பிறந்து விட்டோம் என்று சொன்னால் எனக்கும் உங்களுக்கும் அந்த நிலை இருக்க முடியாது.
எனக்கும் உங்களுக்கும் அந்த பயம் இருந்து கொண்டிருக்க முடியாது. உலகத்தின் யதார்த்தத்தை புரிந்து நடக்கக்கூடிய, பயத்தை தூர வீசக்கூடிய, அல் முஅமினுல் கவியு அஹப்பு இலல்லாஹ், பலமான உறுதியான பயமில்லாத முஅமின் அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்த மிகவும் சிறந்தவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யாரை விட? வஈஃபான பலவீனமான உள்ளத்தால் துவண்டு விடுகின்ற முஅமினை விட, அவனுடைய உள்ளத்தால் உடலால் ஒரு மனிதன் துவண்டு விடுகின்றானே அந்த முஅமினை விட பலமான கவியான உறுதியான முஅமின் அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த அடிப்படையை எங்களுடைய உள்ளங்களில் உறுதியாக கொண்டு வருவோம். ஈமான் என்றால், ஈமான்தாரிகளுடைய அடிப்படை என்றால் அது என்ன தெரியுமா? அல்லாஹ்வை மிஞ்சி ஒன்று நடந்து விடாது, அல்லாஹுக்கு தெரியாமல் ஒன்று நடந்து விடாது. இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய முஃமினுடைய அடிப்படை. ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படையை நம்பக்கூடிய நானும் நீங்களும் நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் வந்தால், ஏதோ ஒரு கஷ்டம் வந்தால், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எப்பவுமே நினைவுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அந்த நான் முதல் சொன்னேன், அல் முஅமினுல் கவியு அஹப்பு இலல்லாஹி மினல் முஅமினித் தஈஃப், பலமான முஅமின் பலவீனமான முஅமினை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறப்புக்குரியவன் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஃபி குல்லி ஹைருன் வஃபி குல்லி ஹைருன், எல்லா விஷயத்திலுமே நன்மை இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், நீங்க எதை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும், முஅமினுடைய நிலைப்பாடு என்று சொல்லிவிட்டு இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபா, உனக்கு நன்மை தரக்கூடிய விஷயத்தில் நீ பேராசைப்படு. உனக்கு எதெல்லாம் நல்லது நடக்கும் நீ நம்புறாயோ அதில் நீ என்ன செய், பேராசை கொள். வஸ்தஇன் பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நீ பாதுகாப்பு தேடு என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வலா தஅஜஸ், இயலாமைக்குள்ளாகி விடாதே. என்னால இயலாது, என்னால முடியாது, எனக்கு இது நடந்துடுமோ, நான் இப்படி ஆகிடுவேனோ, இந்த பயம் உன்னிடத்தில் இருக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, வயின் அஸ்வாபக ஷையுன், உனக்கு ஒரு தீங்கு ஏற்படும் என்று சொன்னால், உனக்கு ஒரு சோதனை ஏற்படும் என்று சொன்னால், ஃபலா தகுல், நீ சொல்லாதே, லவ் அன்னி ஃபஅல்து கதா வ கதா, நான் இப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்காது, நான் இப்படி இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்காது, நான் இப்படி நடந்திருக்க வேண்டுமே என்று நீ உன்னை நீயே நான் இப்படி செஞ்சிருக்கணுமே அப்படி செஞ்சிருக்கணுமே என்று கூறிக்கொள்ளாதே. வலாக்கின் என்றாலும் குல் கதருல்லாஹ் வமா ஷாஅ ஃபஅல, அல்லாஹ் விதித்தது அப்படியே நடந்து விட்டது. என்னையும் உங்களையும் படைப்பதற்கு முன் அல்லாஹ் எழுதி விட்டான். என்ன நடக்கும், நான் எப்படி வாழ்வேன், நீங்க எப்படி வாழ்வீங்க, எல்லாம் எழுதப்பட்டு விட்டது. ஒன்று ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு இழப்பு, ஒரு சோதனை எங்களுக்கு வந்துவிடுன்னா முதல்ல நம்ம நினைவுபடுத்த வேண்டியது அங்க எழுதப்பட்டுருச்சு. நான் என்னதான் குத்திக்கரணம் அடிச்சாலும், நான் என்னதான் திருப்பி போட்டாலும், நான் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அதை என்னால இல்லை, இந்த உலகத்தால எல்லாரும் எல்லோரும் சேர்ந்தாலும் மாற்ற முடியாது.
ஒரு விஷயத்துல ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து ஒரு மனுஷனுக்கு நலவு செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் நாடாட்டி அது முடியாது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அதே நேரம் ஒரு ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு கெடி செய்ய நினைச்சாலும் அல்லாஹ் நாடலன்னு சொன்னா அது நடக்காது. எனக்கும் உங்களுக்கும் ஒன்று நடக்க வேண்டும் என்று இறைவனுடைய விதியில் இருக்கும் என்றால் அது நடந்துதான் ஆகும். ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்கிறார்கள் பாருங்கள், ஃபஇன்ன லவ், நீங்கள் இப்படி சொல்வீர்கள் என்று சொன்னால், இப்படி இருந்தா அப்படி நடந்திக்குமே, இப்படி செஞ்சிருந்தா அது நல்லமே, அப்படி செஞ்சிருந்தா இது நல்லமே என்று நீங்கள் பேசுவீர்கள் என்று சொன்னால், தஃப்தஹு அமல ஷைத்தான், அது உங்களுக்கு ஷைத்தானுடைய வாசலை திறந்து விட்டுரும். ஷைத்தாண்ட வாசல் தான் அது. எப்படி நடந்திக்குமே, எப்படி நடக்கணுமே, அப்படி நடக்கணுமே நாங்கள் அங்காளாய்த்துக் கொள்வோமே, இதுதான் ஷைத்தானுடைய வாசல். ஆகவே அப்படி சிந்திக்காதீர்கள். இது அல்லாஹ்வுடைய கத்ருல் உள்ள ஒரு விஷயம், அல்லாஹ் நிர்ணயித்த ஒன்று, அதை யாராலும் எதனாலும் மாற்ற முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக எல்லா சூழ்நிலையிலும் ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ரத்தின சுருக்கமாக அழகாக சொல்கிறார். ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுதான் எங்கள்கிட்ட எடுக்கணும். இந்த ஹதீஸ் தான் எங்களோட உடம்புல உயிரோட்டமாக இருக்கணும். இருக்கிற நேரத்தில் எங்களோட உள்ளங்கள் கஷ்டப்படாது, எங்களோட உள்ளங்கள் பயப்படாது, எங்களோட உள்ளங்கள் அதே சிந்தனைகளில் தத்தளிக்காது. ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்வோம். இறுதியாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், குல்லை யுஸீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் விதித்ததை தவிர நம்மை எதுவும் தீண்டி விடாது என்பதை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். இறைவன் நமக்கு எதை நிர்ணயித்தை நிர்ணயித்திருக்கிறானோ, எதை விதித்திருக்கிறானோ அதை நானும் நீங்களும் அடைந்தே தீர்வோம். எது எங்களுக்கு விதிக்கப்படவில்லையோ அதை நாங்கள் ஒரு காலமும் அடைய மாட்டோம் என்பதை நானும் நீங்களும் உள்ளத்தால் உறுதியாக நம்பக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூ அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது அஸா அன் தக்ரஹு ஷையா வஹுவ, நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், வஹுவ கைருன் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். அஸா அன் துஹிப்பு ஷையா வஹுவ ஷர்ருன் லக்கும், நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமுன், உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் அது தெரியும் என்று சொல்கிறான். சிலதனுடைய சூட்சமம் இது இப்படி நடக்கக்கூடாதே, இப்படி இருக்கக்கூடாதே என்று நாம் நினைப்போம். ஆனால் அதில் நமக்கு ஏதோ ஒரு நிலவை இறைவன் வைத்திருப்பான். அதை நாம் இப்போது புரிய முடியாது. ஏனென்று சொன்னால் நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற அறிவு எனக்கும் உங்களுக்கும் இல்லை, அது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால அதனுடைய நிலவுகளை நாளைக்கு நாம் சிந்திக்கின்ற நேரத்தில் நினைப்போம், இதுல அல்லாஹ் ஹைரை தான் நமக்கு வைத்திருக்கிறான். ஆகவே அந்த அடிப்படையை நம்முடைய உள்ளங்களில் நாம் கொண்டு வருவோம். அதே போன்று அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு மோமினும் ஒவ்வொரு முஸ்லிமும் தங்களுடைய மனம், மனதால் தான் மனிதன் அதிகமாக நோயாளியாகவும் கஷ்ட அவனுடைய வாழ்க்கையில் எல்லா துன்பங்களுக்கும் காரணம் மனம்தான். மனம் சரியாக இல்லை என்று சொன்னால், உள்ளம் சரியாக இல்லை என்று சொன்னால் அவன் எத்தனை கோடிகளை சம்பாதித்தும் வேலை.
அவன மனசுக்கு நிம்மதி இல்லைன்னு சொன்னா, அவனோட மனம் சீரா இல்லைன்னு சொன்னா சம்பாதிச்சு வச்சு என்ன செய்ய? வாழ இயலுமா? பத்தாயிரம் கோடியை வாங்கி வச்சுட்டு அதுக்கு ஊட கட்டி சந்தோஷமா இருக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு மனசுக்கு நிம்மதி இல்லைன்னு சொன்னா அவனோட வாழ்க்கை என்ன? நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ கோடீஸ்வரர்கள், எத்தனையோ கோடிகளுக்கு சொந்தக்காரர்கள், எவ்வளவோ புகழ் பெற்றவர்கள், நிறைய பேர் இஸ்லாத்தை நோக்கி வார்ந்தது வாரணத்துக்கு முக்கியமா காரணம் என்ன காரணம் சொல்றாங்க? என்னைட்ட செல்வம் இருந்துச்சு, என்னைட்ட நகை இருந்துச்சு, என்னைட்ட உலகத்துல எல்லா இன்பமும் இருந்துச்சு, உலகத்துல எல்லா சந்தோஷமும் இருந்துச்சு, ஆனா நிம்மதி இருக்கல, சந்தோஷம் இருக்கல, மன அமைதி இருக்கல, அதுக்காக தான் இஸ்லாத்துக்கு வந்தேன்றான். ஆகவே அன்புக்கு இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த ஒரு பகுதி இல்லாமல் உலகத்துல எது கிடைத்தும் வேலை இல்லை. நம்ம நினைச்சிட்டு இப்ப என்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, பெரிய நிலையில நான் இல்லைன்னு, அது எதுவும் இல்லை என்று சொன்னாலும் மனசுக்கு நிம்மதி இருக்கும்னு சொன்னா அந்த வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை. ஆயிரம் கோடிகளை வைத்துக் கொண்டு வாழ்கின்ற ஒருவனை விட ஒரு கஷ்டமான வாழ்க்கையை செலுத்தக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய உள்ளத்தால் நிம்மதி அடைந்து வாழ்ந்தான் வைங்களே, அதான் வாழ்க்கை. இதான் அடிப்படை. ஏன்னா பத்தாயிரம் கோடியை வச்சுட்டு நினைப்பான், எல்லாத்தையும் விட தூக்கி தார நிம்மதி எனக்கு தானு கேட்பான். ஏன்னா அதனால் நிம்மதி எடுக்கல. ஆகவே அன்புக்கு நீ இஸ்லாமிய சகோதரர்களே, இதை நாம் புரிந்து கொள்வோம். இஸ்லாம் அதனால் தான் உள்ளத்திற்கு மருந்தை சொல்கிறது. திருமறை குர்ஆன் அல்லாஹ்வுடைய இறை நினைவு, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய கல்புகள் எல்லாம் உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி அடைவது எப்போது என்று சொன்னால் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி வருவதெல்லாம் அல்லாஹ்வினுடைய நினைவால் தான். அதிகம் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுவோம், அதிகம் அதிகமாக அல்லாஹுக்கு திக்ர் செய்வோம், அல்லாஹுக்காக வேண்டி நாம் அதிகம் அதிகமாக சுஜூதுகளை அதிகரிப்போம். இது எங்கட உள்ளத்துக்கு அமைதியை தரும், மனசுக்கு சந்தோஷத்தை தரும், வாழ்க்கையில நிம்மதியை தரும். இது இல்லாம நானும் நீங்களும் என்னதான் கஷ்டப்பட்டாலும், என்னதான் சிந்திச்சாலும், என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் அதுல நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. என்ற அல்லாட வார்த்தை. அந்த உள்ளத்தின் உள்ளத்தினுடைய நிம்மதி, மனதினுடைய ஆறுதல், மனதினுடைய அமைதி அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்கிறது. அதை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற வேண்டும் நானும் நீங்களும். அதற்காக வேண்டி அல்லாஹ் அதிகம் சுஜூது செய்ய வேண்டும், அல்லாஹ் அதிகம் நினைவு கொடுப்போம். இல்லாம நானும் நீங்களும் உலகத்தை சிந்திச்சு கொண்டிருந்தோம்னா, அதனுடைய அடிப்படைகளை சிந்தித்துக் கொண்டிருந்தோம்னா அது நமக்கு மிகச்சிறந்த ஒன்றாக அமையாது. ஈமான் சரியாக உள்ள இருக்கும் உள்ளங்கள் தான் அதை சரியாக புரிந்து கொள்ளும். அதனால் தான் அல்லாஹ் சொல்றான், வலா தஹினு வலா தஹசனு, தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். வ அன்துமுல் அலௌன், நீங்கள் தான் சிறப்புக்குரியவர்கள், உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் உயர்வானவர்கள். இன் குன்தும் முஅமினீன், இறை நம்பிக்கை என்ற ஒரு பகுதி மட்டும் உங்கள்கிட்ட இருந்தா போதும், நீங்க தான் சிறப்புக்குரியவர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஜபன் லிஅம்ரில் மூமின், மூமினுடைய விஷயம் எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது என்று சொல்லிவிட்டு மூமினை தவிர வேற யாருக்கும் இது இல்ல, இது மூமினுக்கு மட்டும்தான் உள்ளது. இவை அனைத்தும் இஸ்லாத்தோடும் இறை நினைவுகளோடும் குர்ஆனோடும் இறைவனுடைய போதனைகளோடும் சுற்றி கொண்டிருக்கிறது. அது வெளியில் உள்ளவர்களுக்கு ஒருபோதும் கிடைக்காது, மோமின்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பெறக்கூடிய வாசலில் நானும் நீங்களும் இருக்கிறோம். அல்லாஹ்வை சரியாக நினைவு கூர்ந்து சரியாக நினைத்து இறை வணக்கத்தை சரியாக செய்தோம் என்று சொன்னால் நமக்கு நிம்மதியும் சந்தோஷமும் உள அமைதியும் கிடைக்கும். அது கையில் பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிறதை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் தூரத்தில் இருந்து அதை பெற முடியாமல் இருக்கின்றவர்கள் வேற. அல்லாஹ் அதனுடைய வழிகளையும் வாசலையும் அடிப்படைகளை நமக்கு திறந்து வச்சு இதுதான் வழி, இதை எடுத்துக்கொள் என்று சொல்கிறான். அதை எடுத்துக்கொள்வது மட்டும் நமக்கு பிரச்சனையாக இருக்கும் என்று சொன்னால் நாம் தான் உலகத்தில் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக இருப்போம். ஆகவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உள்ளத்தால் நாம் அமைதி பெற்றவர்களாக, நிம்மதி பெற்றவர்களாக, சந்தோஷமாக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.